நாங்கள் இன்றைக்கி சின்னனா ஒரு Chicken buriyani ஒன்று செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்குரிய மசாலா ஐட்டம் தான் ரெடி பண்ணி திரிக்கோம். ஒரு ரெண்டு சிக்கனில் செய்கிறோம். ஃபஸ்ட்டுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு எங்களோட ஃப்ரெண்ட் கட் பண்ணுறாரு பாருங்கள். அவர் தான் எங்களோட மெயின் ஷெஃப். அவர் தான் பிரியாணி செய்ய போகிறார். அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அந்த யூடியூப்பில் பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. பாருங்கள் எவ்வளோ அழகாக சிக்கன் கட் பண்ணுறாருண்டு. நாங்கள் நேரத்தோடையே சிக்கனுக்குரிய மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சிக்கன் கட் பண்ணி முடிஞ்சு சிக்கன் க்ளீன் பண்ணுறாரு, கழுவுறாரு. வாவ், சிக்கன் கழுவி முடிஞ்சு மஞ்சத்தூள் போடுறாரு. மஞ்சத்தூள் அதுக்குரிய என்னென்னலாம் தேவையோ அதுக்குரிய மசாலா, தேசி புளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ பிரியாணிக்குரிய அரிசி எடுத்திருக்காரு. இந்த அரிசியில் தான் நாங்கள் பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ எங்களோட அடுத்த குக் ரீகன், ஹெல்பிங் குக் இவர். இது அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. அவர் தான் அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அரிகிறாரு. இன்றைக்கு எங்களுக்கு இங்கே கத்தாரில் லீவு, வெள்ளிக்கிழமை. அதால் சின்ன ஒரு பிரியாணி செய்வோமாண்டு. பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில் வெங்காயம், நம்ம நேரத்தில் எடுத்து வச்ச கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தாளிக்காரு. இது வந்து இஞ்சியும் வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டும் இதை நேரத்தோடயே ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஃபுல்லாக தாளிக்காங்க. இந்த வெங்காயத்தில் கலர் மாற மட்டும் தாளிக்கணுமாம். அதுக்கப்புறம் புதினா போடுறாங்க. புதினாவையும் போட்டு தாளித்தாங்க.
அது மல்லி இலை, மல்லி இலையும் போட்டாச்சு. இப்போ தயிர் மிக்ஸ் பண்ணுறாங்க. பிரியாணிக்கு கட்டாயம் தயிர் போடணுமா, அப்போ தானே டேஸ்ட்டாக இருக்குமாம். தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணித்தாங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாம் பிரட்டி வச்சு சிக்கன் ரெடியாக இருக்கு. இப்போ நம்மள அதுக்குள்ளே சிக்கனையும் போடுறாங்க. நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவுக்குள்ளே ஃபுல்லாக சிக்கனையும் போட்டு சிக்கனையும் மிக்ஸ் பண்ணுறாரு. சிக்கன் மிக்ஸ் பண்ணி முடிஞ்சுது. இது ஃபஸ்ட்டில் நம்ம அரைச்சோம் தானே மிக்ஸில் போட்டு கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் அந்த தூள் தான் அதுவும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மசாலாவை மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு மசாலா, உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்மளோட பிரியாணி அரிசி எடுத்து போடுறோம். இப்போ கொதித்த சிக்கன் கிரேவிக்குள்ளே நம்மளோட பிரியாணி அரிசியை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு கொஞ்ச நேரம் அதை வைங்க. இப்போ நம்மளோட பிரியாணி கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சி. பிரியாணி ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு பார்த்தீங்களா? பிரியாணி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கு நாங்கள் செஞ்ச சிக்கன் பிரியாணி. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கண்டு. நம்மளோட ஹுக்கெல்லாம் வேறு லெவல். ஃபஸ்ட் டைம் பார்த்து பண்ணினது எப்படி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சிம்பிள். சிக்கன் பிரியாணி பண்ணுறதெல்லாம் சிம்பிள் தான். நம்ம ட்ரை பண்ணோம்னா சரி தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கண்டு.